சாரலிமலை சங்கமிக்கும் தென்பொதிகையாம் TENKASI மாவட்டத்தில் விவசாய தொழிலை விலாசமாக கொண்ட VADAKARAI மண்ணின் மைந்தன் நாகூர் ஏலபி பள்ளியின் இமாம் ஃபரீத் ஒலி வஹாப் அவர்களை நான் அழைக்கின்றேன். மரணத்தின் ரணத்தை மற்றவர்கள் அறியாது மண் மறைத்து கொண்டது. மரணத்தின் ரணத்தை மற்றவர்கள் அறியாது மண் மறைத்து கொண்டதாம். வயநாடை குறித்து அவர் எழுதிய அழகான ஒரு கவிதை. மரணத்தின் ரணத்தை மற்றவர்கள் பயந்துவிடக்கூடாது என்பதற்காக அதை மறைத்து கொண்டது என்ற நிலையில் எழுதியிருக்கின்றார். ஃபரீத் அவர்களை நான் கவிபாட அழைக்கின்றேன்.
மூன்றாம் ஆண்டு நாகை சங்கம புத்தகத் திருவிழாவை புத்தாக்கத்துடன் நடத்தும் மாவட்ட ஆட்சியர் முதலிய அதிகாரிகளை, நாகூர் தமிழ்ச்சங்கம் நடத்தும் நற்கவியரங்கில் பாகாய் பாடும் தலைவர் முதலிய வாகான கவிஞர்களை, கவி கேட்டு மகிழ குவிந்திருப்போரே, புவியாளும் இறைவனின் அருளை ஆசைத்து கவி பாடுகிறேன். நாமெல்லாம் நற்பயன் பெற நடைபெறும் கவியரங்கில் கவிதையின் தலைப்பும் கண்ணியமான தலைமை வகிப்பும், கவிதையின் தலைப்பும் கண்ணியமான தலைமை வகிப்பும் கவியரங்கின் மைய கருத்தை நம் மனதில் பதித்திடும் மகுடத்தின் முகவரிகள். தென்பொதிகை தவழும் TENKASI மாவட்டத்தின் விளைநிலம் செழித்த வடகரையில் வசிக்கும் ரஹ்மத்து மைந்தன் வாசிக்கும் தலைப்பு விவசாயி. உணவே உண்ணாமல் உயிர் வாழும் ஒரு ஜீவன் இவ்வுலகில் கிடையாது. உழவன் ஒருவனின் உழைப்பே இல்லாது உணவில் கை வைக்க உன்னாலும் என்னாலும் என்னாலும் முடியாது.
உணவே இல்லாமல், உணவே உண்ணாமல் உயிர் வாழும் ஒரு ஜீவன் இவ்வுலகில் கிடையாது. உழவன் ஒருவனின் உழைப்பே இல்லாது உணவில் கை வைக்க உன்னாலும் என்னாலும் என்னாலும் முடியாது. இயற்கையின் வளங்கள் இந்திய மண்ணில் இறப்பை எய்திடாது பாதுகாக்கும் இயல்பான தேசபக்தன் விவசாயி. இயற்கையின் வளங்கள் இந்திய மண்ணில் இறப்பை எய்திடாது பாதுகாக்கும் இயல்பான தேசபக்தன் விவசாயி. விளை நிலத்தில் விதை தூவும் முன்னே, விளை நிலத்தில் விதை தூவும் முன்னே தன் அகநிலத்தில் அறுவடையில் கருவில் சுமப்பவன் விவசாயி. விதைக்கும் பருவம் காலத்தால் விரைந்து வரும் பொழுது, விதைக்கும் பருவம் காலத்தால் விரைந்திடும் பொழுது வான்மேகம் வார்க்கும் துளிகளை விருந்தினர் போல் பராமரிப்பவன் விவசாயி. வான்மழை வார்க்கும் மழை துளிகளை விருந்தினர் போல் பராமரிப்பவன் விவசாயி. நிலத்தில் நீர் விழுந்து விதைகள் முளைத்தெழுகையில் தன் வெளித்திரையில், நிலத்தில் நீர் விழுந்து விதைகள் முளைத்தெழுகையில் தன் விழித்திரையில் நீர் கசிந்து முகத்திரையில் முத்திரையாக்குபவன் விவசாயி. வேர்களை தன்னுள் மறைக்கும், வேர்களை தன்னுள் மறைக்கும் மண்ணையும் மழைத்துளியால் துளிர்த்தலுக்கு உதவும் விண்ணையும், வேர்களை தன்னுள் மறைக்கும் மண்ணையும் மழைத்துளியால் துளிர்த்தலுக்கு உதவும் விண்ணையும் இடைவிடாது நேசிப்பவன் விவசாயி. வித்து வியலகம் விழுகையில், வித்து வியலகம் விழுகையில் வியாதம் வெளிப்படாமல் வியாகுலம் தன்னில் மறைத்து விருத்தாத்தம் படைப்பவன் விவசாயி. வரலாறு படைப்பவன் விவசாயி. மண் வெட்டி, கடப்பாறை, கத்தி, அரிவாள், கோடரி, ஏறு இவைகளின் சப்தத்தை சங்கீதமாய் சுவாசிப்பவன் விவசாயி. மண்வெட்டி, கடப்பாறை, கத்தி, அரிவாள், கோடரி, ஏர் இவைகளின் சப்தத்தை சங்கீதமாய் சுவாசிப்பவன் விவசாயி. மண்ணையும் வாழும் மண்ணையும் மாடுகளையும் பராமரிக்கும் சூழலில் மணந்தவளையும் தனக்கு பிறந்தவளையும், மண்ணையும் மாடுகளையும் பராமரிக்கும் சூழலில் மணந்தவளையும் தனக்கு பிறந்தவளையும் பிரிந்தே வாழ்ந்திடும் விவேகி விவசாயி.
மணந்தவளையும் தனக்கு பிறந்தவளையும் பிரிந்தே வாழ்ந்திடும் விவேகி விவசாயி. வெயிலின் வெப்பம் வியர்வைகளால் வெறுக்கும் சூழலை விதைக்கும் வேளையிலும் விறுவிறுப்பாக உழைக்கும் வினோதன் விவசாயி. வெயிலின் வெப்பம் வியர்வைகளால் வெறுக்கும் சூழலை விதைக்கும் வேளையிலும் விறுவிறுப்பாக உழைக்கும் வினோதன் விவசாயி. படிக்காத பாமரன், படிக்காத பாமரன். பாரத மக்கள் பஞ்சம் தவிர்த்து பசி தீர்க்க வாழும் சேவகன் விவசாயி. அவனோ படிக்காத பாமரன், பாரத மக்கள் பஞ்சம் தவிர்த்து பசி தீர்க்க வாழும் சேவகன் விவசாயி. விதை தூவும் விழிகள், விதை தூவும் விழிகள் நிலங்களை பார்க்கிறது. விதை தூவும் விழிகள் நிலங்களை பார்க்கிறது, மனித மதங்களை பார்ப்பதில்லை. விதை தூவும் விழிகள் நிலங்களை பார்க்கிறது, மனித மனங்களை பார்ப்பதில்லை. பசிக்கிறது என்றபோது, பசிக்கிறது என்றபோது ருசிக்கிற உணவை தேடும் மனித மனமே, பசிக்கிற போது ருசிக்கிற உணவை தேடும் மனித மனமே, பயிர்களை பாதுகாத்து வளர்த்திட, பயிர்களை பாதுகாத்து வளர்த்திட தன் பசியை பொறுத்தவனை மறக்கிறது. பயிர்களை பாதுகாத்து வளர்த்திட தன் பசியை பொறுத்தவனை மறக்கிறது. மறக்காமல் போற்ற வேண்டும் விவசாயிகளை. நம் வாழ்நாள் முழுவதும் மறக்காமல் போற்ற வேண்டும் விவசாயிகளை. தமிழ் புலமை வாய்ந்த தரமிக்க கவிஞர்களின் மத்தியில் புதியவனான என்னை அறிமுகம் செய்த அன்னை தமிழை வளர்க்கும் நாகூர் தமிழ் சங்கத்திற்கு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ஒரு விவசாயி யாருக்காக விளைக்கிறோம் என்று தெரிந்து விளைத்தால் இந்த நாட்டின் நிலைமை என்னவாகும் என்று யோசித்து பார்க்க வேண்டும். எந்த விவசாயிக்காவது யாருக்காக விளைக்கிறோம் என்பது தெரியுமா? தான் விளைக்கின்ற பொருள் யாருக்கு கொண்டு போய் சேர்கிறது என்று தெரியுமா என்று யோசித்து பார்க்க வேண்டும். உலகில் தலை நிமிர்ந்த தொழில். எத்தனை முறை அவர் வீழ்ந்தாலும் மீண்டும் மீண்டும் விதைத்து கொண்டே இருப்பான் என்ற நிலையிலே உலகத்திற்காக வாழ்கின்ற ஒரே தொழிலாளி விவசாயி தான் என்பதை அழகாக எடுத்து கொடுத்த ஃபரீத் அவர்களுக்கு நன்றியை கூறி, அடுத்ததாக
நமது நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு உறுதுணையாக சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய நம்மளோட ஸ்பான்சர் டொரன் கேஸ் லிமிடெட் அவர்களுக்கு இந்நேரத்தில் நமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.